வணக்கம். இன்னைக்கு வசம்பினுடைய மருத்துவ குணங்களை பற்றி பார்க்கலாம். இந்த வசம்பு துண்டை நம்ம அப்படியே மென்று சாப்பிட்டுட்டு வரனால தொண்டைக்கட்டு, இருமல், வாய் துர்நாற்றம் இது எல்லாமே சரியாகுது. புகைப்பிடித்தல் பழக்கம் இருக்கவங்க இந்த பழக்கத்துலேருந்து வெளியில் வரணும் அப்படின்னா இந்த வசம்பு துண்டை அடிக்கடி மென்று சுவைச்சிட்டு வரும்போது அந்த எண்ணம் மாறுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த வசம்பு தூளை சுடு தண்ணியில் கலந்து நம்ம குடிச்சிட்டு வரும்போது வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அதாவது அஜீரணம், மந்தம், வயிற்று பொறுமல், பசியின்மை இந்த நிலை எல்லாமே மாறும். இதுவே இந்த வசம்பை தேனில் கலந்து நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது திக்குவாய்னு சொல்லக்கூடிய அந்த பேச்சுகள் சரிவராத நிலை மாறும். இதுவே இந்த வசம்பு தூளை சுடு தண்ணிலையோ இல்லை தேன்லையோ இது ரெண்டில் ஏதாவது ஒன்றில் நம்ம கொடுக்கும்போது கழிச்சல் அதிகமாக இருக்குது, அதாவது அடிக்கடி பேதி ஆகுது, அதிகமாக யூரின் போகுது, இல்லை பீரியட்ஸ் டைமில் அதிகமாக ப்ளீடிங் ஆகுது, இந்த நிலை எல்லாத்துக்குமே இந்த வசம்பு தூளை நம்ம கொடுக்கலாம். இதுவே தலையில் அதிகமாக பேன் இருக்குது, பொடுகு இருக்குது அப்படின்றவங்க நல்லெண்ணெயை கொஞ்சமாக காய்ச்சி அதில் இந்த வசம்பு தூளை கலந்து தலையில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழிச்சுட்டு வெது வெதுப்பான சுடு தண்ணியில் குளிக்கும் போது இந்த நிலை மாறும். அதே மாதிரி இந்த வசம்பு தூளை நம்ம வெண்ணெயில் கலந்து ஸ்கின் ப்ராப்ளம், அதாவது இச்சிங் அதிகமாக இருக்குது, அடிக்கடி கொப்பளங்கள் வருது, இல்லை தடிப்புகள் ஏற்படுது அப்படின்னா இதை மேலாப்பில் அப்ளை பண்ணிட்டு வரும்போது இந்த இச்சிங் எல்லாமே சரியாகும். உடம்புல வியர்வை நாற்றம் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறவங்க இந்த வசம்பு தூளை நம்ம குளியல் பொடி மாதிரி யூஸ் பண்ணிட்டு வரலாம். குறிப்பாக இந்த முழங்கால் வலி, கை வலி, கால் வலி இந்த மாதிரி இருக்க எல்லா பிரச்சனைகளுக்கும் இந்த வசம்பு தூளை சித்த மருத்துவ கடைகளில் கிடைக்கும். காய்ச்சி கட்டி இது ரெண்டையுமே மிக்ஸ் பண்ணி ஒன்று முட்டையோட வெள்ளைக்கருவிலையோ இல்லை நல்லெண்ணெயிலையோ கலந்து ஒரு பத்து மாதிரி அப்ளை பண்ணிட்டு வரலாம். குறிப்பாக சித்த மருத்துவத்தில் வாதம், பித்தம், கபம் இந்த மூன்றினுடைய தோஷங்கள் காரணமாக தான் நம்ம உடம்புல பிரச்சனைகள் ஏற்படுது. இந்த மூன்று தோஷங்களையும் சரி செய்யக்கூடிய தன்மை இந்த வசம்புக்கு இருக்கு.